எடுத்துட்டியா? அதுல இருபத்தி ரெண்டாவது பக்கத்துல சாந்தி எப்பவும் பாடுற ஒரு பாட்டை எழுதியிருப்பேன். அதை நீ பாடு. உன் குரலும் சாந்தி குரலும் ஒரே மாதிரி இருக்கு.
நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும்.
நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். பாடு நிலா.
நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும்.
நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும்.
நான் நிறைய பேச விரும்புகிறேன், செயலை காட்ட விரும்புகிறேன்.
நான் காணும் உலகங்கள் நீ காண வேண்டும்.
சிவாஜி போன எல்லா பணியும் எந்த குறையும் இல்லாம நிறைவேற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. தமிழ்நாட்டில் எந்த மூலையில என்ன குறை இருந்தாலும் என்னுடைய பொறுப்பு. நான் பார்க்கிறேன். அது மட்டும் இல்ல, சிவாஜி சாவுக்கு காரணமானவனை சும்மா விட மாட்டேன்.
நான் காணும் உலகங்கள் நீ காண வேண்டும்.
கண்டிப்பா தண்டனை வாங்கி கொடுப்பேன்.
காண வேண்டும்.
நீ காணும் பொருள் யாவும் நானாக வேண்டும், நானாக வேண்டும்.
நானாக வேண்டும்.
நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும்.
இன்னைக்கு அம்மன் கோயில்ல
உனக்காக வேண்டும், உனக்காக வேண்டும். பாவை உன் முகம் பார்த்து பசியார வேண்டும், பசியார வேண்டும். மனதாலும் நினைவாலும் தாயாக வேண்டும், நானாக வேண்டும். மடி மீதில் விளையாடும் சேயாக வேண்டும், நீயாக வேண்டும்.
அடித்தாலும் உதைத்தாலும் நான் உந்தன் பிள்ளை, நான் உந்தன் பிள்ளை. அம்மாவென்றே அழைக்க நீ இங்கு இல்லை, நீ இங்கு இல்லை. கண்மூடி இருளோடு விளையாடும் பிள்ளை, விளையாடும் பிள்ளை. கல்யாண திருக்கோலம் நீ காணவில்லை, நீ காணவில்லை.
ரொம்ப வருஷமா காட்டுக்குள்ளே வாழ்ந்துட்ட. ஒரு சின்ன ஆட்டத்துக்காக வந்திருக்க. காட்டு சிங்கம் புலி யானைலாம் அசால்ட்டா டீல் பண்ணிட்ட. இது வாழ கூட்டம் தானே, பாத்துக்க. அது ஒரு பெரிய சம்பவம் பண்ணிடுச்சு. அதான் தலைமறைவா இருந்த.
இப்ப என்ன தூக்கி வந்தீங்க? இப்ப என்ன தூக்கி வந்தீங்க?
பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை, இந்த காளியோட ஆட்டத்தை.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
டபுள் டக்க நாராயணா, பல்லே ஆலியா நீ. வியாபாரமே ஆகாத ஓட்ட தக்காளி எல்லாம் வியாபாரம் பண்ற.
ஆண்டவன் செயல் தம்பி, ஆண்டவன் செயல் தம்பி.
பண்ணு பண்ணு.
எங்க ஆண்டிய கல்யாணம் பண்ணிக்க போற தாத்தாவா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
நேராக நேராக பேச ரொம்ப ரண கொடூரமா இருக்கேன். கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கைங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவான்.
நண்பா, எல்லாம் கொஞ்ச காலம்.
சிறப்பு,
மிகச் சிறப்பு.